தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் புகழ்பெற்ற வாடிப்பட்டி ஆரோக்கியமாதா ஆலயம். மதுரையில் உலக புகழ்பெற்ற வாடிப்பட்டி ஆரோக்கியமாதா ஆலயம் உள்ளது. இந்த பகுதி கரடு முரடான பகுதி, வறண்ட பகுதியாக இருந்தது. நிலத்தடி நீர் இல்லாமல் இருந்தது. அப்பொழுது அங்கு ஒரு சிறிய ஆலயம் கட்டப்பட்டிருந்தது. அன்னை மரியாள் ஒரு இந்து நபருக்கு காட்சி கொடுத்து, இந்த இடத்தில் போர் போடு, வற்றாத நீரூற்று பொங்கி வரும் என்று கூறினார். அந்த இந்து நபர் ஆச்சரியத்துடன் அலறி அடித்து போய் ஆலயத்தில் இருந்த குருவானவரிடம் தெரிவித்தார். அன்னை மரியாள் கட்டளையிட்டபடி அன்னை மரியாள் சொன்ன அந்த இடத்தில் அவர்கள் போர் போட்டார்கள். வற்றாத நீரூற்று பொங்கி வந்தது. அந்த இடத்தில் ஒரு கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயில் உலக புகழ்பெற்ற ஒரு கோயிலாக மாறியுள்ளது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். காலை 6 மணி 11:30 மணிக்கு குணமளிக்கும் ஆராதனை நடைபெறுகிறது. கோயில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வருகிறார்கள். அன்னை மரியாளை வேண்டி செல்வோர் நோய்கள் குணமாகின்றது. குறிப்பாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறுநீரக கல் அவதிப்படுபவர்கள் அங்கே வந்து அன்னை மரியாளுக்கு தீர்த்தம் வழங்கப்படுகிறது. அன்னை மரியாள் மாதா தீர்த்தத்தை பெற்று குடிப்பவர்கள் சிறுநீரக கல் நோய் குணமாகிறது. மதுரை வாடிப்பட்டி ஆரோக்கிய மாதா கோயில் உலக புகழ்பெற்ற கோயிலாக மாறியுள்ளது. மதுரையில் உள்ளது. மதுரையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை ஆரப்பாளையத்திலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. மதுரையில் உள்ளவர்கள் வாடிப்பட்டி ஆரோக்கிய மாதா கோயிலுக்கு வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை சென்று வழிபட்டு அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். சனிக்கிழமை அங்கே கூட்டம் அளவுக்கு அதிகமாக அலைமோதுகிறது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் என்பதால் கூட்டம் அதிகமாக உள்ளது. அன்னை மரியாள் திருவிழாவானது செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் கொண்டாடப்படுகிறது. 9 நாட்களும் அந்த திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆகவே மதுரையில் உள்ளவர்கள் மதுரை வாடிப்பட்டி மாதா கோயிலுக்கு சென்று வழிபட்டு அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும்.